இப்பெல்லாம் tamil சினிமாவில் இருக்கும் நடிகைகள் எல்லாருமே ஆடை குறைப்பு என்ற விஷயத்த ரொம்பவே சாதாரணமா வந்துட்டு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. தங்களுக்கு பட வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கவில்லை அப்படின்னு அவங்களுக்கு 1% தோணுச்சுன்னா கூட உடனே ஒரு பிக்னி புகைப்படத்தையோ அல்லது அரை நிர்வாண புகைப்படத்தையோ ஆன்லைன்ல சுற்றி வலம் வர செஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்களே ஆடையை பற்றியும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படிதாங்க சமீபத்தில் நடந்து வந்துட்டு இருக்கு. மேலும் பல நடிகைகள் பட வாய்ப்புகள் இல்லாத காரணத்தினால நான் நிர்வாணமாக நடிப்பதற்கே தயார் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவங்களே சமுதாயத்தில் பெண்களை வந்துட்டு எல்லாரும் மதிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறதாங்க. நெட்டிசன்ஸ்லாம் தற்போது நடிகைகளை தான் ரொம்பவே விமர்சனமா கலாய்ச்சி வந்துட்டு இருக்காங்க. டாப்ஸி பிங்க் படத்தின் மூலம் பாலிவுட் சினிமாவின் முன்னணி நடிகை ஆயிட்டாங்க நம்மளுடைய டாப்ஸி. இவர் நடிப்பில் வந்த நாம் சபானா படம் திரைக்கு வர உள்ளது. இப்படம் tamil, தெலுங்கு, ஹிந்தி என்று 3 மொழிகளுமே வர இருக்கு. இப்படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்காக டாப்ஸி சென்னை வந்திருக்காங்க. அப்போது அவரிடம் பெண்கள் உடை குறித்து ஒருத்தர் கேள்வி கேட்க உடனே பயங்கரமா உத்ரதானவாயிட்டாங்க நம்மளுடைய டாப்ஸி. ஒரு ஆண் கிட்ட நாங்க அவங்க ஆடையை பத்தி எந்த விமர்சனமும் செய்யறதில்ல, நீங்க மட்டும் எதற்காக பெண்களோட ஆடையை பத்தி மட்டும் பேசிட்டு இருக்கீங்க, ஏன் இப்படி உடை அணிந்துட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்ட்டு பயங்கரமா கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்படி ஆடையை பத்தி பேசுறதுக்கு எதுக்காக டாப்ஸி கோவப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி டாப்ஸி அவங்களுடைய குளியறையில அரை நிர்வாண புகைப்படத்தை ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க. இதை குறித்து தான் அந்த ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னும், இதுக்காக தான் டாப்ஸி பயங்கரமா கோவப்பட்டு இப்படி பேசியிருக்காங்க அப்படின்னு தற்போது கோடம்பாக்கத்துல இருக்க எல்லாருமே பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற tamil சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.